வணக்கம் மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன செய்ய போகிறோம் வாங்க, செட்டிநாடு சிக்கன் செய்ய போகிறோம். ஒரு கிலோ சிக்கன் இருக்குது. அதுக்கு தேவையான பொருள் செட்டிநாடுக்கு என்னென்ன பொருள்னு பார்ப்போம் வாங்க. சோம்பு, மிளகு, ஜீரகம், மல்லி, மிளகாய், வரமிளகாய் இதெல்லாம் வச்சு நம்ம வறுத்துக்க போகிறோம். வறுத்துக்கிட்டு இதை வச்சு தான் நம்ம வந்து செட்டிநாடு சிக்கன் செய் எப்படி செய்கிறோன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருளை வந்து வறுத்து எடுத்துக்குவோம். அடுத்து மிளகாயும் போட்டுக்குவோம், அதிலே போட்டு வறுத்துக்குவோம். எண்ணெய் சட்டி வச்சுக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம் தக்காளி போட்டுக்குவோம். வெங்காயம் போட்டு தக்காளி சேர்த்துக்குவோம். வெங்காயம் வதங்கிட்டு தக்காளி சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குவோம். வறுத்து வச்சுருக்க வர வறு வறுத்து வச்சுருக்கிறத மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்குவோம். செட்டிநாடு சிக்கனுக்கு இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு வேக தட்டு போட்டு மூடி வச்சுக்குவோம். இப்போ வறுத்து வச்சுருக்கிறத பொடி பண்ணுவோம். வெந்துருச்சு பாருங்கள். தண்ணியே விட்டல, தண்ணி விட்டுட்டு இந்த பட்டை மிளகா ரெண்டு மேலே தூக்கி போட்டுக்குவோம். பண்ணி வச்சுருக்கிறத மிளகு, ஜீரகம், மிளகா, பட்டை மிளகா, மல்லி எல்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கிறத அதில் போட்டுக்குவோம். செட்டிநாடு சிக்கன் ரெடி ஆகிட்டு பாருங்கள். இது மாதிரி தான் செட்டி செட்டிநாடு சிக்கன் செய்யலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சிக்கன் இப்போ வந்து இறக்கும்போது இந்த மல்லித்தழை கொஞ்சமாக பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டு இறக்கணும்னா செட்டிநாடு சிக்கன் ரெடி. இந்த மல்லி இலையை இது கொஞ்சம் பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம், இதையும் போட்டோம்னா செட்டிநாடு சிக்கன் ரெடி. வேணா நீங்கள் தண்ணி சேர்த்து செய்கிறேன்னா செஞ்சுக்கலாம். செட்டிநாடு சிக்கன் ரெடி ஆகிட்டு எல்லோரும் சாப்பிட வாங்க.